ஈரோடு சிக்கய்ய நாயக்கர் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா. ஈரோடு மாவட்டம் வீரப்பன் சத்திரம் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஈரோடு சிக்கய்ய நாயக்கர் கல்லூரி அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பயின்ற இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். இந்த நிலையில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழா என்பது கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பட்டத்தை சிக்கய்ய நாயக்கர் கல்லூரி பாதுகாவலர் கோவை மண்டல கல்வியியல் இணை இயக்குநருமான கலைச்செல்வி மாணவர்களுக்கு பட்டத்தை வழங்கினார். இந்த பட்டமளிப்பு விழாவிற்கு கல்லூரி முதல்வர் கமலக்கண்ணன் தலைமை வகித்தார். தேர்ச்சி பெற்ற இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பாரதியார் பல்கலைக்கழக தரவரிசை மதிப்பெண் பட்டியலில் இடம்பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.